ஃப்ரெண்ட்ஸ், குரூப் ஃபோரில் கேட்ட தமிழ் கொஷின்ஸ் பாருங்கள். கூற்று ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்களுக்கு சுற்றெழுத்துக்கள் என்று பெயர். கூற்று சரி. ஏ, யா, ஆ, ஓ, ஏ என்பன சுற்றெழுத்துக்களாக வந்து பிற பிறவற்றை சுற்றுகின்றது. இது தவறு. இந்த ஐந்துமே வினா எழுத்துக்கள் ஆகும். சுற்றெழுத்துக்கள் அப்படின்றது ஆ, இ, உ. அப்போது நமக்கு கூற்று சரி, காரணம் தவறு. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். கூற்று அப்பக்கம், இப்பக்கம், உப்பக்கம் என்பன சுற்று சொற்களாகும். காரணம் இடப்பொருளை சுற்றுவதற்காக ஆ, இ, உ வந்துள்ளது. இது கூற்றும் சரி, காரணமும் சரி. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். பொருந்தாத இணையை கண்டறிக. இதில் இன எழுத்துக்களை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். உயிர் எழுத்து அப்படின்னு வந்துச்சுன்னா குறில் எழுத்துக்கு இணை எழுத்தா நெடில் எழுத்து அமையும். பாருங்கள், ஆப்ஷன் ஏ, ஏவனாவுக்கு இணை எழுத்து ஏ. அடுத்து பாருங்க, மெய்யெழுத்துக்களில் வல்லின மெய்யெழுத்துக்கு மெல்லின மெய்யெழுத்து இணை எழுத்துக்களாக அமையும். ஆப்ஷன் பாருங்க, தா, நா. இதில் தா வந்து வல்லினம், நா வந்து மெல்லினம். அதே மாதிரி ரா, நா பாருங்க, வல்லின மெய்யெழுத்துக்கு மெல்லின மெய்யெழுத்து வந்து இணை எழுத்தாக அமைஞ்சிருக்கு. ஆனால் சீல பாருங்க, ஐக்கு ஆ இணை எழுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இது தப்பு. ஆக்கு ஆவண்ணா தான் இணை எழுத்தாக அமையும். ஐக்கு ஈ இணை எழுத்தாக அமையும். அவ்வுக்கு உ இணை எழுத்தாக அமையும். ஸோ ஆப்ஷன் சி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். Thank you.